Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி அவரைக்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான poriyal recipe தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே சூப்பரான சைடிஷ்ங்க. அவரைக்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குது. அதனால் சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் காயாக எடுத்துக்கலாம். அவரைக்காயில் நிறையவே நார் இருக்கும். அதனால் டைஜஷன் ப்ராப்ளமுமே சரி பண்ணக்கூடியது. இதை கட் பண்ணுறதுக்கு அடிப்பகுதியும் மேற்பகுதியிலையும் காம்பு மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு சைடில் பிரிச்சிங்கன்னா நாரெல்லாம் தனியாக பிரிஞ்சுட்டு வந்துடும். இதை வந்து இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் காயை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொரியலுக்கெலாம் நறுக்கும்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காயை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காய் சீக்கிரமே வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு 1-2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. இந்த அவரைக்காய் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்ற டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து வேக வச்சிடலாம். அவரைக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். தண்ணி வந்து ஜாஸ்தி ஆகிடாமல் கரெக்டான அளவு தெளித்து விட்டு வேக வைங்க. இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் காய் வந்து ஒரே ஈவனாக வெந்து வரும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். ஒரு கால்வாசி அளவு தண்ணி மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லாவே வத்திருச்சு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் எடுத்து லைட்டாக கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நசைஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். வேக வைக்கும்போது தண்ணி வந்து கரெக்டான அளவு ஊற்றுனிங்கன்னா காய் வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். இப்போ இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து சாம்பார் பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்குறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் குழம்பு பொடி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க.
இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது நம்ம மசாலா பொடி சேர்க்கும்போது காயில் வந்து மசாலா வந்து நல்லாவே இறங்கி வரும். இந்த மாதிரி avarakkai poriyal செய்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மசாலாவோட காயை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடலாம். இது தண்ணி வற்றி மசாலாலாம் அப்சர்வ் ஆகி வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் பக்கம் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா காயில் மீதம் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்திருக்கும். அதே நேரம் நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே காயில் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு வந்திருக்கோம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. நம்ம வெறுமனே தேங்காய் சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி மசாலாவும் தேங்காவும் சேர்த்து செய்யும்போது avarakkai poriyal வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம் கூட இந்த avarakkai poriyal ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க avarakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான பொரியல், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டான பொரியல், சத்து நிறைஞ்ச பொரியல். கண்டிப்பாக எல்லோரும் செய்து பாருங்கள். நார்ச்சத்து இதில் நிறையவே இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அடிக்கடி செய்து சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த அவரைக்காய் பொரியலை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.